அத்தியாயம் 19. டேய் மச்சான், என்னடா பேசுற? என்ன ஆச்சு உனக்கு? கிறுக்கா பிடிச்சிருக்கு. நீ தான் எப்படி சித்தப்பா முகத்தை பார்த்து கேட்பேன்னு சொன்ன, இப்போ அவரே கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஏன் முடியாதுங்கிற? அதுவும் இங்க இந்த சூழல்ல. வேண்டாம் மச்சி, தப்பு பண்ணாத, கொஞ்சம் சித்தி முகத்தை பாரு என்றான் வெற்றி நண்பனின் முடிவை எதிர்பாராத அதிர்வோடு. ராசா, என் பேத்திக்கு என்ன குறைச்சல்னு இப்படி சொல்ற? நான் பொண்ணுங்கிற பேர்ல ஒரு பாவத்தை பெத்து உழவ விட்டு இருக்கிறனே, அவளால என் மருமக அனுபவிச்சதெல்லாம் போதும்பா. இப்போ அவ மகளை வேண்டாம்னு சொல்லி இன்னும் அவளை காயப்படுத்தாத, அதை தாங்கும் சக்தி எனக்கில்ல என்று அவனை தாயம்மாள் உழுக்கவும், ஆயா நான் இன்னும் என்று ஆரம்பித்த எழிலிடம் வளர்மதியை அணைத்து பிடித்தபடி வந்த நீலா, நான் பேசினதுக்காகத்தான் அவளை வேண்டாம்னு சொல்றியா எழிலு? பொதுவா பானையை பார்க்கக்கூடாது, பாலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இவ்ளோ நாளா நான் பானையை பார்த்தேன், அதான் உன் அம்மாவை பார்த்து தான் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். ஆனா பாலை தான் பார்க்கணும்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்ன காரணங்களை சொல்லி இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னேனோ அதையெல்லாம் இந்த 2 வருஷத்துல நீ தவிடு பொடியாக்கி எனக்கு புரிய வச்சிட்ட. அப்போ சொன்னதுதான் இப்போவும். என் செல்லத்துக்கு உன்னை விட பொருத்தமானவன் வேற எவனும் கிடையாது. நானே சொல்றேன், அவளை ஏத்துக்கப்பா என்றார். அனைத்தையும் கண்ட நாதனுக்கோ தன் மகளுக்கு என்ன குறை என்று மறுக்கின்றான் என்று எழிலின் மீது கொலை வெறியே எழுந்தது. ஒரு நிமிஷம் நீலாமா என்று அவன் நீலாவிடம் ஏதோ சொல்ல வரவும் பாய்ந்து சென்று அவன் சட்டையை பிடித்து, ஏண்டா அம்மாவும் மகனும் சேர்ந்து வந்து எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா? நாங்களே வலிய பொண்ணை கட்டிக்கோங்கன்னு சொன்னா உனக்கு இளக்காரமா இருக்கா? என் பொண்ணையே வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டியா? என் பொண்ணுக்கு என்ன குறை? அமுலுவ வேண்டாம்னு சொல்ல எங்க இருந்துட்டா உனக்கு தைரியம் வந்தது என்றார் ஆக்ரோஷமாய். நாதனின் கையை விளக்கிய ராஜேஷ், அவசரத்திலையும் ஆத்திரத்திலையும் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமா, அவன் ஏதோ சொல்ல வரான், என்னன்னு கேட்போம், நாமாக ஒரு முடிவுக்கு வர வேண்டாம் என்றான். ஏண்டா இத்தனை நடந்த பிறகும் இவ்வளோ பேர் முன்னாடி என் பொண்ணை வேண்டாம்னு சொல்றான், இன்னும் என்னடா பொறுமை எருமைன்னு வியாக்கியானம் பேசுற என்று ராஜேஷை உதறியவர் மீண்டும் எழிலின் சட்டையை பிடித்தார். தன் சட்டையில் இருந்து நாதனின் கரங்களை விளக்கிய எழில் நேராக வளர்மதியிடம் சென்று அவர் கரத்தை கீழே இறக்கி, இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும் மாமி, ஆனா இங்க இப்படி இந்த சூழ்நிலையில இல்ல. ஏதோ ஒரு சூழ்நிலையில கையில கிடைச்ச ஒருத்தனுக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுக்க நீங்க ஒன்றும் அந்த அளவு தரம் தாழ்ந்து போயிடலாம் என்று சரசுவை பார்த்தவாறு கூறியவன், உங்க வீட்டு படியேறி வந்து முறப்படி பொண்ணு கேட்டு நாள் நட்சத்திரம் பார்த்து ஊர் கூட்டி விருந்து வச்சு கோலாகலமா ஊர் பார்க்க அவளை கைப்பிடிக்கிறேன். அதுதான் அவளுக்கும் மரியாதை, உங்களுக்கும் கௌரவம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில நான் தாலி கட்டினா காலம் முழுக்க இந்த கசப்பான நினைவு தான் எல்லாரையும் துரத்தும். அதோட முறைப்படி திருமணம் செய்து வைக்கிற எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. இப்போ இங்க நீங்க சொன்னீங்கன்னு நான் தாலி கட்டினா சிலர் இவ்வளோ நேரம் பேசின வார்த்தைகள் எல்லாமே உண்மைன்னு ஆயிடும். அது மட்டும் இல்ல, என் கல்யாணத்தை இதோ இவங்க பார்க்கறத நான் விரும்பல என்று சரசுவை சுட்டி காட்டி கூறவும் தான் அனைவருக்கும் நின்ற மூச்சு திரும்பி வந்தது. அவன் பதிலில் சிலிர்த்த நீலா கண்களில் நீர் திரையிட எழிலை அணைத்து உச்சி முகர்ந்தார். வளர்மதிக்கோ அதுவரை ஊசலாடி கொண்டிருந்த உயிர் மீண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கண்களில் வழிந்த கண்ணீரோடு எழிலை பார்த்திருந்தார். வெற்றி ஓடி வந்து நண்பனை கட்டிக்கொள்ள தோழியின் கரம் பற்றி நின்றிருந்த தாமரைக்கும் எழிலன் மீதான பார்வை மாறியது. அடுத்த நாளே சொந்த பந்தங்கள் சூழ தன் தந்தை மற்றும் அக்காள் குடும்பத்துடன் நாதனின் வீடேறி பெண் கேட்டு சென்றான். அனைவரையும் வரவேற்றவர்கள் முறையாக அலர்விழியை சபையில் நிறுத்தி மாப்பிள்ளையிடம் பெண் பிடித்திருக்கிறதா என்று கேட்டனர். பாலனிடம் எழில் ஏதோ கூறவும் அவரும் நாதனிடம் பேச்சு தொடங்குறதுக்கு முன்னாடி பொண்ணோட சம்மதம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் என்றார். என் சம்மதம் தான் என் பொண்ணுக்கும். என்னைக்கும் என் வார்த்தைய அம்மளு மீறமாட்டா. நான் என் பொண்ணை அப்படித்தான் வளர்த்துருக்கேன் என்றார் பெருமிதமாக. இருந்தாலும் பொண்ணோட வாய் வார்த்தையா தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே நாதா என்றார் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர். நான் தான் சொல்றேனே, என் பொண்ணுக்கு எல்லாமே நான் தான். அவளுக்கு தனியா விருப்பு வெறுப்பு கிடையாது. நான் யாரை சொன்னாலும் அவங்களுக்கு என் பொண்ணு கழுத்தை நீட்டுவா. எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம், நீங்க ஆரம்பிங்க என்றார் இருமாப்புடன். உடனே எழில் பாலனை பார்க்க, உங்க பொண்ணோட பதில் தெரிஞ்சாதான் பேச்சு ஆரம்பிக்க முடியும் என்று அழுத்தி கூறவும், சரி உங்க திருப்திக்காக கேட்கிறேன் என்றவர் அலர்விழியை அழைத்து அவளிடம் சம்மதம் கேட்க தன் தந்தையின் முகத்தில் போட்டியிட்ட பெருமிதத்தையும் மலர்ச்சியும் கண்டவள் மெல்ல ஆம் என்று தலையசைத்தாள். அலர்விழியின் முகத்தையே ஆராய்ச்சியோடு அழுத்தமாய் பார்த்து கொண்டிருந்த எழிலிடம், பாலன் இப்போ திருப்தியா மாப்ள, உன் சம்மதத்தை சொல்லு எனவும் அலரை பார்த்தவாறு அவன் தன் சம்மதத்தை தெரிவிக்க நீலா அலர்விழிக்கு பூ வைத்து உறுதி செய்தார். தொலைந்த இடத்தில்தான் தேட வேண்டும் என்பது போல இழந்த இடத்தில்தான் திரும்ப பெற வேண்டும், அதாவது பெற்று கொடுக்க வேண்டும் என்ற உறுதியாய் நின்ற எழிலன் குலதெய்வ கோவிலில் ஊரார் உற்றார் முன்னிலையில் கோலாகலமாக நிச்சயத்தை நடத்தினான். நிச்சயத்தின் போது அலர் மனதில் மையல் கொண்டிருந்த புயல் கரை கடக்க நேரம் பார்த்ததில் உறவினர்கள் மத்தியில் நடு நாயகமாக நின்றிருந்த எழிலை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. சரண் சபையினரிடம் தன் சம்மதத்தை தெரிவித்து அலர்விழிக்கு மாலை அணிவித்து அழைத்து வர எழிலனும் கடமையே கண்ணாய் அவளுக்கு மோதிரம் அணிவித்து தன் இடத்திற்கு திரும்பினான். அங்கே இருந்த பெரிய தலையோ, இருப்பா என்ன அதுக்குள்ள திரும்பிட்ட, பொண்ணு உனக்கு போட வேண்டாமா எனவும் தான் தாமரை செல்வி மோதிரத்தோடு அவள் அருகே நிற்பதைக் கண்டு அவளிடம் திரும்பினான். அவன் தன்னை உதாசீனப்படுத்துவது கண்டு பொறுக்க முடியாமல் பல்லை கடித்தவள், நான் செய்ய வேண்டியதெல்லாம் முந்திக்கிட்டு நீ செஞ்சிட்டா நீ நல்லவன் ஆயிடுவியா என்று முணுமுணுத்தாள். அவள் வார்த்தைகள் காதில் விழுந்தாலும் கண்டு கொள்ளாமல் எழில் அழுத்தமாய் நிற்கவும் அவன் கரத்தை வெடுக்கென இழுத்து ஒரு நூலளவு சிறிதாய் அவன் விரலில் முழுதாய் நுழைய மறுத்த மோதிரத்தை நம் நாயகி அவன் விரலை ஒடித்துவிடும் அளவு அழுத்தமாய் பற்றி ஏற்றினாள். வழியில் முகம் சுணங்க என்றவாறு எழில் அவளை முறைக்கவும் அதில் திருப்தி கொண்டவள் உடனே அவன் கரத்தை விட்டு தன் தந்தையின் அருகே சென்று அமர்ந்தாள். அடடா, என்னப்பா இது, பொண்ணும் மாப்பிள்ளையும் திக்குக்கு ஒருத்தரா உட்கார்ந்துருக்கீங்க, ஒன்னா உட்காருங்க, நலுங்கு வைக்க வேண்டாமா, இவங்களை ஒன்னா உட்கார வைங்கப்பா என்று கூறவும் இருவருக்குமான பிரத்யேக நாற்காலி போடப்பட அதில் அருகே அமராமல் இருவரும் இருபுறத்தில் அமர்ந்தனர். இதை கண்ட சுடர், தள்ளி உட்காருடா, இவன் மாமா மாமான்னு என் கையில தங்காம உன்கிட்டயே தாவறான், தள்ளி உட்காரு என்று சர்வேஷை அவனருகே அமர்த்தவும் எழில் அலர்புறம் நகர வேண்டியதாய் போனது. இவ மாமி கிட்ட தான் உட்காருவேன்னு ஒரே அடம், நீயும் நகருமா என்று சுடர் கூற அலர் ஓரத்தில் நகர்ந்து கொண்டு தனக்கும் எழிலுக்கும் இடையில் வேத வியாசினியை அமர முற்படுத்தவும், என்ன பண்றாளர், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் உட்காரணும், நீ தம்பி பக்கம் நகரு என்று விட்டு மகளை ஓரத்தில் தாராளமாய் அமர்த்தினாள். அலர் அவன் தோளுரச அமரவும் எழில் புருவம் உயர்த்தி ஒரு நொடி அவளை ஆழ்ந்து பார்த்தவன் உடனே தோள்களை குலுக்கியவாறு திரும்பிக் கொண்டான். ஆனால் அலரோ இப்பொழுது எழிலோடு சேர்த்து சுடரையும் மனதிற்குள் அர்ச்சிக்க துவங்கினாள். நீலாவதி அலருக்கு மாமியாராய் முதலில் நலுங்கு வைக்க துவங்கவும் அடுத்து சுடர்கொடி, அதன் பின் உறவுக்கார பெண்கள் ஒவ்வொருவராய் வைத்து மணமக்களை ஆசிர்வதித்தனர். இதை கண்ட வளர்மதியின் உள்ளம் பூரித்து போனது. ஆனந்த கண்ணீருடன் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தார். நிச்சயத்திற்கு வந்தவர்கள் அனைவரும் இருவரின் பொருத்தத்தையும் வாய் ஓயாமல் பேசிக்கொண்டிருந்ததில் நேற்றைய கருப்பு பக்கங்கள் அழிக்கப்பட்டு இன்றைய சுப நிகழ்வு அனைவரின் மனதிலும் நிறைக்கப்பட வளரின் பார்வை நன்றியாய் எழிலை நோக்கியது. வளர்மதிக்கு சரண் எப்படியோ அப்படித்தான் எழிலும். ஏற்கனவே அவன் காதலை அறிந்திருந்தவருக்கு நேற்று அவன் சரசுவை எதிர்க்கவும் இனி தன் மகளை எந்த நிலையிலும் யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டான் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. இன்று அதை நிரூபித்து தங்களை கௌரவப்படுத்தியதில் நெஞ்சம் நிறைந்து போக ஆனந்த கண்ணீர் பெருகியது. வளர், என்ன இது சந்தோஷமான நேரத்துல கண் கலங்கிக்கிட்ட, முதலத்தோட என்ற நாதன் அவரை ஆதரவாய் அரவணைத்து கொண்டார். நிச்சயத்தை சிறப்பாக நடத்தி முடித்தவர்கள் நாதனின் வீட்டில் குழுமியிருந்தனர். தாயம்மாள் பிள்ளைகள் அனைவரும் சரசுவின் போக்கிற்கு எதிராயிருந்தனர். அன்று வளர்மதி, இன்று அலர்விழி. நாளைய அவளின் இலக்கு தங்கள் மனைவிகளோ அல்லது பெண்களாகவோ இருக்கலாம் என்று எண்ணியவர்கள் அவளை முற்றிலும் ஒதுக்கினர்.
அன்று வளர்மதி மீது வீண் பழி சுமத்திய போதே என்னதான் தம்பி மீது பொறாமையும் பகையும் இருந்தாலும் நாதன் உடன் பிறந்தோரும் அவர்களுக்கு வாக்கப்பட்டோரும் அதை நம்பாமல் வளரின் பக்கம் நின்றனர். பின் சரசு தன் சாமர்த்தியத்தில் பிற அண்ணன்களிடம் உறவை புதுப்பித்துக் கொண்டாள். ஆனால் இன்று சிறு பெண் என்றும் பாராமல் தங்கள் தம்பி மகளை அவள் நடத்திய விதத்தில் கொதித்து போயினர். அதன் பின் அனைவரும் சரசு என்ற ஜீவன் அங்கிருப்பதை கண்டுகொள்ளாமல் அவளிடம் பேசுவது கூட பாவச் செயல் என்று விலகி கிளம்பி சென்றனர். திருமண நாள் குறிக்கப்பட அதைத் தொடர்ந்து திருமண புடவை எடுக்க அனைவரும் கிளம்பினர். நீலா எழிலை அழைக்கவும், நான் எதுக்கு நீலாமா, நானா கட்ட போறேன், நீங்க பார்த்து எடுங்க, எனக்கு வேலை இருக்கு என்றான். புடவை கட்ட போறது அவதான், அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா அதை பார்த்து ரசிக்க போறது நீதானே என்று மகனை அழுத்தமாக பார்க்கவும், ஆமா அப்படியே ரசிக்க விட்டுட்டாலும் என்று முணுமுணுத்தவன், வந்து உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கொடு என்ற அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர்களோடு சென்றான். பட்டு மாளிகையினுள் நுழைந்த அலரின் பார்வை நான்கு புறங்களிலும் சுழன்றது. எங்கும் எழில் இல்லாததைக் கண்டு ஆஸ்வாசமாக மூச்சை விட்டவள் புடவைகளை தேர்ந்தெடுக்க துவங்கினாள். திடீரென என்னதுன்னு நீ சொல்லுப்பா என்ற குரலில் தன் இடப்புறம் திரும்பியவள் அங்கே எழில் அவள் அருகே நிற்கவும் உடனே திரும்பிக் கொண்டவள் எப்படி வந்தான் என்று எண்ணியவாறே மடமடவென நான்கு புடவைகளை எடுத்தாள். அதை நீலா எழிலிடம் சுட்டிக்காட்டவும், சூப்பரா இருக்கு நீலாமா, அதுலயும் இந்த பச்சை கலர் முகூர்த்தத்துக்கு ரொம்ப அழகா இருக்கும் என்றான். அவனை வலிக்க வைக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருந்தவள் உடனே நான்கையும் கீழே வைத்துவிட்டு அவசர அவசரமாக வேறு சில புடவைகளை தேர்ந்தெடுத்தாள். என்னடா செல்லம் பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இப்போ எல்லாத்தையும் ஒதுக்கிட்ட? இல்லத்த, அப்போ பிடிச்சது இப்போ பிடிக்கல, இதோ இதுதான் இப்போ பிடிச்சிருக்கு, இதையே எடுத்துக்கிறேன் என்று ஆழ்ந்த சிவப்பில் தங்க ஜருகையிட்ட புடவையை காட்டவும், இதுவா? ஆமா. உண்மையாவே இது பிடிச்சிருக்காடா, எதுவும் மாற்றம் இல்லையே? ம் இல்லத்த என்பதாய் தலையை அசைத்து இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான். உடனே உடன் வந்தோர் அனைவருக்கும் இதுதான் முகூர்த்த புடவை என்று காட்டியவர் எழிலிடம், பாத்தியா நான் சொல்லல, எவ்வளோ பார்த்தாலும் என் செல்லத்துக்கு நீ எடுக்கிறது தான் பொருத்தமா இருக்கும்னு. இப்போ பார், நீ சொன்னதையே தான் எடுத்திருக்கா, இதுக்கு என்ன சொல்ற என்று மகனை பெருமிதமாய் பார்த்தார். நீலாவின் பேச்சில் விழி விரிய அவர் புறம் அலர் திரும்ப அடக்கப்பட்ட புன்னகையுடன் அலரை பார்த்து கண் சிமிட்டி ஆம் என்றான் எழிலன். இதை கண்டவளுக்கோ உள்ளுக்குள் காந்தியது. அவன் தேர்ந்தெடுத்ததையா கட்டுவது, வேறு பார்க்கலாம் என்றாள். நீலா நாதனிடம் புடவையை கொடுத்திருந்தார். ச்ச, எல்லாருக்கும் காட்டிட்டாங்க, அப்பா கிட்ட போயிடுச்சு, இப்போ மாத்த கூட முடியாதே என்று நொந்து போனாள். ஒரு புறம் வெற்றி இருவரின் திருமணத்தையும் சட்டப்படி பதிவு செய்வதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருந்தான் என்றால் பாலன் திருமண ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தார். இது அனைத்தும் எழிலன் ஏற்பாடே. அலருக்கு அனைத்து விதத்திலும் உரிய மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதாலேயே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தான்.